வணக்கம். கவிதையுடன் இரா விஜய கெளரி. தடமது படைத்தெழும் தனித்துவம், சிறுவிரல் தொட்டெழும் மகத்துவம், சித்திரம் வரைந்திடும் சரித்திரம், வித்தகம் உணர்ந்து விரல் வழி இழைந்து பொக்கிஷம் நிறைத்திடும் பேருவகை. சிறுவிரல் தொட்டெழும் மகத்துவம், சித்திரம் வரைந்திடும் சரித்திரம், வித்தகம் உணர்ந்து விரல் வழி இழைந்து பொக்கிஷம் நிறைத்திடும் பேருவகை. பாமுகத்தளத்தின் தின வார்ப்பு நம் இளையவர் வருவதன் பெரும் சேர்ப்பு. தமிழ் அமுதினை உண்டலும் பெருமகிழ்வு, ஆளுமை உணர்ந்தெழும் ஆர்ப்பரிப்பு. பாமுகத்தளத்தின் தின வார்ப்பு நம் இளையவர் வருவதன் பெரும் சேர்ப்பு. தமிழ் அமிழ்தினை உண்டலும் பெருமகிழ்வு, ஆளுமை உணர்ந்தெழும் இவர் ஆர்ப்பரிப்பு. உலகினில் எங்கும் பரந்திழைந்தோர் தாய்மடி இணையும் வலைப்பின்னல், உறவாய் உயிர்ப்பாய் களமிணைந்து உயர்விடும் உன்னத மொழி களமா. உலகினில் எங்கும் பரந்து இழைந்தோர் தாய்மடி இணையும் வலைப்பின்னல், உறவாய் உயிர்ப்பாய் களமிணைந்து உயர்விடும் உன்னத மொழி களமா. ஆண்டுகள் இருபத்தேழினில் பெரும் உதயம், இசைந்தவர் இழைந்தவர் கரமிணைய, இன்றைய இளையோர் படையலிட ஆனந்தம் கொண்டெழும் தனித்துவமாம். ஆண்டுகள் இருபத்தேழினில் பெரும் உதயம், இசைந்தவர் இழைந்தவர் கரமிழைய, இன்றைய இளையோர் படையலிட ஆனந்தம் கொண்டெழும் தனித்துவமாம். ஆம், நடந்தவை யாவும் வழித்தடங்கள், சுவடுகள் அனைத்திலும் இளையவர்கள், மலர்களை தொடுத்தொரு மணி மகுடம் வாழ்வின் பெருந்தேர் பவனி இது. ஆம், நடந்தவை யாவும் வழித்தடங்கள், சுவடுகள் அனைத்திலும் இளையவர்கள், மலர்களை தொடுத்தொரு மணி மகுடம் வாழ்வின் பெருந்தேர் பவனி இது. சிறு விரல் தொட்டெழும் மகத்துவம், சித்திரம் வரைந்திடும் சரித்திரம், வித்தகம் உணர்ந்து விரல் வழி இழைந்து பொக்கிஷம் நிறைத்திடும் பேருவகை இது. தடமது படைத்தெழும் தனித்துவம். பாமுகத்தளத்தின் தின வார்ப்பில் தடமது படைத்தெழும் தனித்துவம். நன்றி, வணக்கம்.